சேர்ந்ததே ஐம்பத்தி ரெண்டு வயசுல தான் சேர்ந்தேன்.
ஐம்பத்தி ரெண்டு வயசுல?
ஆமாம், எனக்கு ஒரு ஆசை.
ஐம்பத்தி ரெண்டு வயசுல எப்படி மோட்டிவேஷன் வந்தது போச்சு?
ஏன்னா சின்ன வயசுல யாரும் என்னை சேர்த்த மாட்டாங்க ஜிம்மில்.
ஏன்?
ஏன்னா வந்து நான் அந்த மாதிரி ஒரு ஒரு போதை பொருட்கள் இருந்தேன். இருபத்தி நாலு வயசு ரிக்ஷா ஓட்டிட்டு நான் போதை போட்டுட்டு இருக்கனால என்னை
ஹாய், இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம்னா, நிறைய ராஜேந்திரா பார்த்துருப்போமோ, ராஜேந்திரன் நிறைய பேர் பேரில் பார்த்துருப்போம். ரிக்ஷா ராஜேந்திரன் நான் ஒருத்தர் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவருக்கு ஏ ஏஜ் என்னன்னு கேட்க போகிறோம். அவர் என்னெல்லாம் பண்ணுறாருன்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சார் சார் என் என் எஸ் ராஜேந்திரன் என்னோடய பேர்.
சார், உங்கள் நேமு? ம் ஆ ஆ
அறுபத்தி நாலு வயசு ஆகுது. என்னோடய தொழில் ரிக்ஷா ஓட்டுறேன். நான் டெய்லி ஜிம்முக்கு போனேன்னா எனக்கு ஒரு மாதிரியாவே ஆகிடும்.
ம்
அதனால் காலைல வந்து ரிக்ஷா நிறுத்த உடனே நான் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டேன்.
ம் ம்
எனக்கு இந்த காம்படிஷன்னா ரொம்ப எனக்கு ஒரு விளையாட்டு மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் எனக்கு சின்ன வயசுல ஒரு ஆசை. ஆனால் நான் வந்து இப்போ வந்து சேர்ந்ததே ஐம்பத்தி ரெண்டு வயசுல தான் சேர்ந்தேன்.
ஐம்பத்தி ரெண்டு வயசுல?
ஆமாம், எனக்கு ஒரு ஆசை.
ஐம்பத்தி ரெண்டு வயசுல எப்படி மோட்டிவேஷன் வந்தது போச்சு?
ஏன்னா சின்ன வயசுல யாரும் என்னை சேர்த்த மாட்டாங்க ஜிம்மில்.
ஏன்?
ஏன்னா வந்து நான் அந்த மாதிரி ஒரு ஒரு போதை பொருட்கள் இருந்தேன். இருபத்தி நாலு வயசு ரிக்ஷா ஓட்டிட்டு நான் போதை போட்டுட்டு இருக்கனால ஏன்னா சரி இப்போ இப்போ ஏன்னா இந்த ஜிம்முக்கு வந்து நான் யூனிவர்சிட்டி ஜிம்மில் நான் வந்து என் மாஸ்டர் வந்து அந்த ஜிம்முக்கு வந்து பிள்ளையோடலாம் ஏற்றுட்டு எனக்கு கூப்பிட்டாரு அந்த மாஸ்டர்.
இப்போ இப்போ அதை விட்டுட்டீங்களா? ஆ ஆ
அப்போ அந்த மாஸ்டரை கேட்டேன், அவர் சசி மாஸ்டர், அந்த மாஸ்டர் பேர்.
ஆ
சார் வந்து சாமான்லாம் ஏற்றிட்டு பார்த்தோன்னா எல்லாம் சார் என்னங்க சார் எல்லாம் எல்லாம் சாமான் ஜிம்மு சாமானமாகுது என்ன எல்லாம் எனக்கு அதான் ஜிம்முன்னு தெரியாது எனக்கு, எனக்கு எல்லாம் பசிக்க எடுக்கிறதான்னு கேட்பேன்.
ஆ ஆ
இல்லைங்க அது ஜிம்முண்ணா அப்படின்னாரு. அப்படிங்களா சார், எனக்கு சேர்த்திங்க சார் அப்படின்னாரு. என்ன சார் என்ன இவ்வளோ தண்ணியில் இருக்கிற போதையில் இருக்கிற எப்படி போனேன் சேர்த்துறது அப்படின்னாரு. ஏன்னா நான் போதையில் தான் வந்தேன்.
ஆ
அவர் கூப்பிடக்குள்ள ரிக்ஷா அப்படி இறங்கல இப்போ ஆடிட்டு வந்தேன். ஏப்பா இதெல்லாம் நீ மேலே ஏற்றியாப்பா அப்படின்னாரு. சார் ஏற்றிப்பா, நான் என்னை கூட்டி பா சார் ஏற்றுறப்பான்னு ரிக்ஷா தள்ளிட்டு போய் பிள்ளையோட மேலே ஏற்றினேன். ஏற்றினோடனே அப்புறம் இந்த மாதிரி நான் சேர்னேன் ஆசை சார் அப்படின்னேன். உன் நம்பர் கொடுத்து பாப்பா, நாளான்னைக்கு கூப்பிட்றேன் அப்படின்னாரு.
ம்
சரின்ட்டு நாளான்னைக்கு வந்தேன் சார். எனக்கு ஃபோன் பண்ணாங்க. வந்தோடனே எனக்கு அப்புறம் சேர்த்த உடனே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஓப்பனிங். உடனே எனக்கு மொதல் காம்படிஷன் ஆறே மாதத்தில் அந்த காம்படிஷன் மொதல் மொதல் மூணு ரோட்டில் என்னை என்ன தான் ஃபஸ்ட்டு அமுச்சு விட்றாரு. பசங்களோட பத்து பேர்த்த அமுச்சு விட்டு மொதல் மொதல் மூணு ரோட்டில் ஃபஸ்ட்டு பிளேஸு நான் தான் மிஸ்டர் சேலம் வாங்கின உடனே எனக்கு அப்படி ஒரு ஆடாடா என்னடா இப்படி ஒரு மாஸ்டர் கேரக்டர்.
ஓ மாஸ்டர்ஸ் கேட்டகரி பண்ணீங்க. மாஸ்டர் கேட்டகரி ஐம்பத்தி ரெண்டு வயசுல உள்ள போனீங்க.
ஆமாம், ஆ ஐம்பத்தி ரெண்டில் உள்ள போ ஐம்பத்தி ரெண்டு வயசுல போனேன்.
ஐம்பத்தி ரெண்டு வயசுல ஆ ஐம்பத்தி ரெண்டு வயசு. ஆ
உடனே எனக்கு பார்த்த உடனே எனக்கு அவர் வந்து இந்த இந்த கெட்ட பழக்கம் எல்லாமே விட்டுருச்சு.
ஓ
இந்த கெட்ட பழக்கம் வந்து வெளியே வந்தேன்.
ம்
ஓ, இந்த மேலே இப்படி தானா பாடி பில்டிங்னா இதா, இது அதிகமான போதை இது.
அந்த போதை விட இந்த போதை பயங்கரமா இருக்குது.
அந்த போதையோட நாற்பது வருஷம் அந்த போதை.
ஆ ஆ ஆமா, அந்த போதையில வந்து எல்லாரும் வந்து திட்டுவாங்க. இந்த போதை வந்து வேற.
ஆமாம் ஆமாம், அதில் நாலு பேர் கை தட்டக்குள்ள கை தட்டக்குள்ள அடாடாடா எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காம்படிஷன் விட மாட்டேன்.
நாலு பேர். ஆ
எல்லாம் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி எல்லா ஊருக்கும் போவேன். எனக்கு ஒரு ஆசை இது செய்யணும் அப்படின்னு. ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ இருந்தாலும் நம்ம வயசு அங்கே காட்டணும். இப்போ கூட நான் வந்தது இந்த காம்படிஷன் செய்கிறது கூட இந்த தமிழ்நாடு செய்கிறது நாமக்கல்ல எனக்கு ஒரு நம்ம வயசை காட்டணும். காட்டினா தான் சின்ன வயசு பெரிய வயசு நம்ம வயசானவங்களுக்கெல்லாம் இந்த கெட்ட பழக்கங்கள் விடுறதுக்கோசரம் இது நான் ஒரு அவங்களுக்கு ஒரு அறிகுறி.
நான் இந்த தொழிலே நின்று ரிக்ஷா ஓட்டிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் ரிக்ஷா மேய்ச்சி தான் இருக்கிறேன். ஜிம்முக்கு எனக்கு போகலன்னா எனக்கு மண்டே வெடிச்சிடும்.
ஓகே. நீங்கள் காலையிலேருந்து இப்போ எப்போ ரிக்ஷா எடுப்பீங்க?
நான் காலையில் வந்து எட்டு மணிக்கு வீட்டு விட்டு கிளம்பி வந்தேன்னா நேராக வண்டி நிறுத்துவேன், நேராக ஜிம்முக்கு போவேன், ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவேன். அப்புறம் எனக்கு ஒரு தொழில் வரவங்க உள்ளே செஞ்சுட்டு இருப்பேன், ரெண்டு மணி நேரம் செய்வேன். என்னை யாரும் கேட்க மாட்டாங்க. நான் பாட்டுக்கு செய்கிறதெல்லாம் எனக்கு ஒரு எனக்கு ஒரு இதாக இருக்கும். அப்படியேடா
இந்த டைமில் வந்து நீங்கள் யாருக்கு thanks சொல்கிறீங்க, நன்றி சொல்கிறீங்க?
என்னோட மாஸ்டருக்கு தான்.
பேர்
அவர் பேர் சசி,
சசி. என்ன ஜிம்மு பேர்?
Universal gym Salem Ammapettai.
University gym Salem, Ammapettai.
ஆமாம், அந்த மாதிரி எனக்கு எனக்கு அந்த அந்த மாதிரி அந்த டைம் அந்த மாதிரி இருக்குல்ல, என்னை கூப்பிட்டு அந்த மாதிரி உற்சாகம் பண்ணார்.
ஆ ஓகே.
எனக்கு ஒரு நாள் அப்போ போதை விட முடியுமான்னு கேட்டார்.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துனேன் சார், நான் விட்றேன் அப்படின்னு அப்படியே ஒரு நாள் அப்படி எனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அப்படியே கொடுத்தோன்னே எனக்கு அப்படியே கண் கலங்கிட்டேன். ஃபஸ்ட்டு ப்ளேஸ் அடிச்சோன்னே அவர் கையில் கொடுத்தோன்னே எனக்கு ஒரு உற்சாகம் ஆகி போச்சு.
ஓ,
அன்னையிலேருந்து எனக்கு வந்து அவர் என் ஒரு மாஸ்டர் இல்லை, எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி, அவர் தெய்வம் மாதிரி.
தெய்வம் மாதிரி. இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ இருக்கிற பசங்களுக்கு நான் எனக்கு கேட்பாங்க, ஏப்பா இந்த வயசுல இப்படி இருக்கிற இன்னும் ஜிம்முக்கு போகிறேன் கேட்பாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ஜிம்மு பேர் அப்படின்னு சொல்லக்கூட, பரவாயில்ல தாத்தா, நல்லா இந்த வயசுல இப்படி கட்டாகிறீங்களா, ஆ பரவாயில்ல, நாங்களும் பரவாயில்ல தாத்தா, எங்களும் சேர்த்து விடு தாத்தா அப்படிவாங்க.
ம்
வா கண்ணு காட்டுறா வா அப்படின்னு சொல்லி ஜனங்களை வந்து பசங்களை உற்சாகம் பண்ணி விடுறது.
ம். கங்க்ராச்சுலேஷன். இதுக்கப்புறம் உங்களுடைய பணி வந்து மேலும் தொடரணும். இதுக்கப்புறம் வந்து திருப்பியும் போதை பழக்கத்துக்கு போகக்கூடாது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மாதிரி ம- ப- பல பேரை வந்து நீங்கள் மாற்றி காட்டணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
Thank you thank you thank you.